வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top twenty four செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. குருந்தூர் மலையில் கைது செய்யப்பட்ட இரு விவசாயிகளையும் ஜூன் மாதம் ஏழாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க முல்லைத்தீவு நீதவான் நேற்று வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளார். குமுளமுனை தண்ணிமுறிப்பு குளத்தின் கீழான நீர்ப்பாசனத்தின் ஊடாக விவசாயம் செய்யும் நோக்கில் அக்காணியின் உரிமையாளர் தனது பணியாட்கள் மூலம் உழவு இயந்திரத்தை கொண்டு கடந்த பத்தாம் தேதி குருந்தூர் மலை பகுதியில் இரு விவசாயிகளால் உழவு செய்துள்ளார். அதன்போது தொல்பொருள் தளத்தை சேதப்படுத்தியதாக கூறி பௌத்த துறவி கல்கமுவ சாந்தபோதி தேரர் தொல்பொருள் திணைக்களத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். அம்முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த விவசாயிகள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இருவரும் விசாரணையின் பின்னர் மே மாதம் பதினைந்தாம் திகதி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மே இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் நேற்று முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டதை அடுத்து அவர்களின் விளக்கமறியல் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. கலகொட அத்தை ஞானசார தேரருக்கு அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்ததை மேற்கொண்ட தீர்மானத்துடன் தொடர்புடைய ஆவணங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்துள்ளார். ஞானசார தேரருக்கு வழங்கப்பட்ட மன்னிப்பை ரத்து செய்யுமாறு கோரி சந்தியா எக்னலி கொடவினால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு நேற்று வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சட்டமா அதிபர் சார்பாக ஆஜரான துணை சொலிசிட்டர் ஜெனரல் ரஜித் பெரேரா இந்த தகவலை தெரிவித்துள்ளார். முன்வைக்கப்பட்ட வாதங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் இந்த மனுவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டுள்ளது. நிதி நெருக்கடி தீவிரமடைந்து வரும் நிலையில் புத்தள பெல்வத்த சர்க்கரை நிறுவனம் தனது ஐநூறு மெட்ரிக் டன் பழுப்பு சர்க்கரையை நட்டத்தில் விற்பனை செய்துள்ளதாக நிறுவன ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ சர்க்கரை சுமார் நாற்பத்தி நான்கு ரூபாய் நட்டத்தில் விற்கப்பட்டதாகவும் இதனால் நிறுவனம் நான்கு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் நட்டத்தை சந்தித்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் கரும்பு விவசாயிகளுக்கான பண வழங்கல்களை மேற்கொள்ள நிதி திரட்டுவதற்காக நிறுவனம் தனது சர்க்கரை இருப்புகளில் ஒரு பகுதியை நட்டத்தில் விற்றதாக கூறப்படுகிறது. தற்போது நிறுவனத்திடம் சுமார் பதினேழாயிரம் மெட்ரிக் டன் விற்கப்படாத சர்க்கரை இருப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நிறுவனத்தின் நிதி நிலைமையை மேம்படுத்துவதற்கு மேலதிக நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் இது தொடர்பாக மேலதிக விவரங்கள் விரைவில் வெளியிடப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று அதிகாலை வீசிய பலத்த காற்று காரணமாக மேல் மாகாணத்தின் பல பகுதிகளில் மரங்கள் விழுந்து கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளது. கொள்ளுப்பிட்டியவிலிருந்து வெள்ளவத்தை வரையிலான கொழும்பு காலி பிரதான வீதியிலும் கிராண்ட் பாஸ் பகுதியை சுற்றியுள்ள பல இடங்களிலும் மரங்கள் விழுந்து சேதமடைந்துள்ளன. கிராண்ட் பாஸில் உள்ள செயின்ட் யோசப் வீதியில் பெரிய மரம் ஒன்று விழுந்ததில் அருகில் உள்ள ஆறு வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த விபத்தில் குடியிருப்பாளர்கள் உயிர் தப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மின்தடை பற்றிய முறைப்பாடுகளை ஒன்று ஒன்பது எட்டு ஏழு என்ற அவசர இலக்கத்துக்கு அல்லது மின்சார சபையின் தொலைபேசி செயலியூடாக அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையை தொடர்ந்து நாட்டின் சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இரண்டாம் காலாண்டுக்கான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் கடற்றொழில் அமைச்சரும் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரின் தலைமையின் கீழ் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனின் பங்கேற்புடன் நடைபெற்றுள்ளது. இதன்போது மத்திய மற்றும் மாகாண அமைச்சுக்களால் கிளிநொச்சி மாவட்டத்தில் இந்த ஆண்டில் மேற்கொள்ளப்படவுள்ள அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட்டதுடன் அவை தொடர்பான விடயங்கள் விரிவாக ஆராயப்பட்டுள்ளன. அதனோடு இணைந்ததாக புதிய ஆண்டில் முன்னெடுக்கப்படவுள்ள திட்டங்களுக்கான முன்மொழிவுகளுக்கான அனுமதிகளும் பெறப்பட்டுள்ளன.
மாகாணத்தினுடைய பல்வேறு அமைச்சுக்களுடைய அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடத்துக்கான இரண்டாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
இலங்கை வங்கி மன்னார் கிளை ஊழியர்கள் நேற்று வியாழக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் அடையாள தொழிற்சங்க நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். அரச வங்கிகளில் ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் நேற்று வியாழக்கிழமை காலை பத்து முப்பது தொடக்கம் வங்கி கிளைகளை மூடி கொடுக்கல் வாங்கல் செயற்பாடுகளில் இருந்து விலகியிருந்தனர். குறித்த தொழிற்சங்க நடவடிக்கை காரணமாக பல்வேறு சேவைகள் நிமித்த வங்கிக்கு வருகை தந்த வாடிக்கையாளர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டதுடன் வங்கி செயற்பாடுகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் பல தூர இடங்களிலிருந்து வருகை தந்தவர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பியதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
உயிர்நீத்த கடற்படை வீரர்களை கௌரவிக்கும் வகையில் யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் மரக்கன்றுகள் நாட்டப்பட்டுள்ளன. மே மாதம் பதினெட்டாம் தேதி உயிர் நீத்து வீரர்களை நினைவு கூர்ந்து கௌரவிக்கும் முதன்மை நோக்கத்துடன் மண்டைத்தீவில் வேலசுமண கடற்படை முகாம் கட்டளை அதிகாரியின் ஏற்பாட்டில் குறித்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இதன்போது முந்திரி செடிகள் மற்றும் தென்னங்கன்றுகள் என்பன நாட்டப்பட்டுள்ளன. குறித்த நிகழ்வில் மண்டைத்தீவு பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மதகுருமார் மற்றும் கடற்படையினர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தின் பரந்தன் முதல் குடமுருட்டி வரையான கரையோர பகுதிகளில் சட்டவிரோத மணல் அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் இடங்களை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ஆகியோர் சென்று பார்வையிட்டுள்ளனர். கிளிநொச்சி, கரைச்சி, பச்சிலைப்பள்ளி, பூநகரி ஆகிய பகுதிக்குட்பட்ட பல்வேறு பிரதேசங்களிலும் சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வுகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனால் பெருமளவான வயல் நிலங்கள், நீர்ப்பாசன கட்டுமானங்கள் என்பன சேதமடைந்து வருகின்றன. இந்நிலையில் நேற்று வியாழக்கிழமை பிற்பகல் பூநகரி பிரதேசத்துக்குட்பட்ட பரந்தன் முதல் குடமுருட்டி வரை மணல் அகழ்வது தொடர்பில் பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகள் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நேற்றைய தினம் சம்பவ இடத்திற்கு சென்று நிலைமைகளை பார்வையிட்டதுடன் இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். மக்களுக்கு சேவை செய்வதற்கு உருவாக்கப்பட்ட மன்றங்கள் மக்களின் தேவைகளை அறிந்து தேடிச் சென்று சேவை செய்ய வேண்டும். அந்த மன்றங்கள் மக்களின் நம்பிக்கையை பெற்றுக் கொண்டால் மக்கள் பங்களிப்புடன் பல்வேறு விடயங்களை அவர்களால் வெற்றிகரமாக செயற்படுத்த முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். வேலணை பிரதேச சபையின் ஏற்பாட்டில் உள்ளூராட்சி விழா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சபையின் செயலாளர் தியாகச்சந்திரன் தலைமையில் நேற்று வியாழக்கிழமை வேலணை மத்திய கல்லூரியின் துரைசாமி மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநர் பிரதம விருந்தினராகவும் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு, வடக்கு மாகாண உள்ளூராட்சி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் குருபரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கரவெட்டி பிரதேச சபையின் செயலாளர் கம்சநாதன் விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். ஐக்கிய நாடுகள் சபையின் பங்களிப்புடன் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் காணி மற்றும் நம்பிக்கை கட்டியமைக்கும் செயற்திட்டமான லேண்ட்ரன் திட்டத்தின் அறிமுக நிகழ்வு வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் வதிவிட பிரதிநிதியின் ஆலோசகர் பேட்ரிக், ஐக்கிய நாடுகள் அபிவிருத்தி திட்டத்தினர், ஐ ஓ எம் நிறுவனத்தினர், யு என் ஹேபிடாட் நிறுவனத்தினர், வடக்கு மாகாண காணி ஆணையாளர், வடக்கு மாகாண பிரதிநில அளவையாளர் நாயகம், முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களின் மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
In the northern and eastern provinces of Sri Lanka. We gather here to formally embark on this journey, backed by a commitment of three uh, million U S dollars implemented by U N D P, I O M and
ரக்குவானி ஹொரமொல பிரதேசத்தின் பொது மயான பூமியில் முச்சக்கர வண்டியுடன் கருக்கிய நிலையில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சடலம் அடையாளம் காண முடியாத அளவுக்கு நெருப்பில் கருகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரக்குவானை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் பென்டிரைவினை லஞ்சமாக பெற்ற கிராம சேவகர் ஒருவர் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அத்தியடி ஜி எழுபத்தி எட்டு கிராம சேவகராக கடமை புரிந்தவர் லஞ்சமாக பென் டிரைவினை பெறுவதற்கு முயற்சித்த வேளை லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சீரற்ற வானிலை காரணமாக நேற்று வியாழக்கிழமை இரவு வீசிய பலத்த காற்றினால் வதுருவ மற்றும் கீனவள ரயில் நிலையங்களுக்கு இடையே ரயில் பாதையில் மரம் ஒன்று விழுந்து பிரதான ரயில் பாதைகள் இரண்டும் மூடப்பட்டதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் வடக்கு மார்க்கத்தில் மட்டக்களப்பு இரவு அஞ்சல் ரயில் உள்ளிட்ட ரயில்கள் மற்றும் பிரதான மார்க்கத்தில் ரம்புக்கணை நோக்கிச் செல்லும் ரயில்களின் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதியில் மீட்பு மற்றும் பழுது பார்ப்பும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பயணிகளுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை குறைக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் மற்றும் விமான நிலைய சுங்கப் பிரிவு அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட சோதனையில் பத்து கிலோ முன்னூற்றி இருபத்தி மூன்று கிராம் ஹொக்கைன் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதன்போது இந்த போதைப் பொருளை விமானம் மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்த வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முப்பத்தெட்டு வயதுடைய இத்தாலிய பிரஜை ஆவார். சந்தேக நபர் இந்த போதைப் பொருளை மூன்று டெடிபியர் பொம்மைகளுக்குள் மறைத்துக் கொண்டு வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. செல்லுபடியாகும் விசாக்கள் இல்லாமை காரணமாக குவைத்திலிருந்து முப்பது இலங்கையர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இவர்கள் நேற்று வியாழக்கிழமை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் குவைத் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். எனினும் இலங்கை தூதரகம் தலையிட்டு அவர்களின் விடுதலைக்கு ஏற்பாடுகளை செய்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அவர்களுக்கு பயணச் செலவுகளையும் வழங்கியுள்ளது.
அமெரிக்கா இலங்கையின் மீது விதித்த கட்டண கொள்கைகளை மாற்றியமைப்பதற்கான இரண்டாவது உயர்மட்ட கலந்துரையாடல் நேற்று வாஷிங்டனில் நடைபெற்றுள்ளது. நிதி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை பிரதி அமைச்சர் ஹர்ஷன சூரியபெரும தலைமையிலான இலங்கை தூதுக்குழுவின் பங்கேற்புடன் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கலந்துரையாடலின் போது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று வாஷிங்டனில் முதல் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை தகாத முறையில் துன்புறுத்தியதாக கூறப்படும் இலங்கையரான கப்பல் மாலுமியை எதிர்வரும் ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி நேற்று வியாழக்கிழமை உத்தரவிட்டுள்ளார். விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கனக சபாபதி குஷாந்தன் என்பவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். துபாயிலிருந்து திரும்பும் போது தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை சந்தேக நபர் தகாத முறையில் துன்புறுத்தியதாக விமான நிலைய போலீசார் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் சர்வதேச அளவில் அவதூறு ஏற்படுத்திய சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தகவல்களை பரிசீலித்த பின்னர் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைத்த நீதவான் வழக்கை ஐந்தாம் திகதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டுள்ளார். இந்தியாவின் தெலுங்கானாவில் நடைபெறும் உலக அழகி போட்டியின் போது மிஸ் வேர்ல்ட் மல்டிமீடியா என்ற சவாலில் ஆசியாவிலிருந்து இரண்டாவது வெற்றியாளராக இலங்கை அழகி அனுதி குணசேகர தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதன்படி குறித்த மைல்கல்லை எட்டிய முதல் இலங்கையர் இவராகும் என்று அவரது ஊடகக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சாதனையின் மூலம் நூற்றி எட்டு பங்கேற்பாளர்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மல்டிமீடியா சவாலின் முதல் எட்டு உலகளாவிய வெற்றியாளர்களில் மதிப்புமிக்க இடத்தையும் அனுதி குணசேகர பெற்றுள்ளார். இதேவேளை இறுதிப் போட்டி நாளை நடைபெறும் போது புதிய உலக அழகி முடிசூட்டப்படவுள்ளார். பதினாறு வயது பாடசாலை மாணவனை ஓடும் முச்சக்கர வண்டியிலிருந்து தள்ளிவிட்டு அவரின் மரணத்திற்கு காரணமாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பதுளை மேல் நீதிமன்ற நீதிபதி பிரசன்ன அல்வி சந்தேக நபரில் கொலை குற்றவாளி என அறிவித்து நேற்று வியாழக்கிழமை அவருக்கு மரண தண்டனையை விதித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று பசறை பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட ரத்நாயக்க முதியான் செலாக ஹீன் பண்டா என்பவரை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக சம்பவத்தின் போது மாணவரான பிரான்சிஸ் சுதர்சன் என்பவரை ஓடும் முச்சக்கர வண்டியிலிருந்து தள்ளிவிட்டதால் அவர் படுகாயமடைந்தார். பின்னர் பதுளை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அங்கு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தின் போது குற்றம் சுமத்தப்பட்டவர் மதபோதையில் இருந்தார் என்பது விசாரணைகளின் போது கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையிலான முக்கிய சந்திப்பு இன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து கலந்துரையாடும் நோக்கில் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் ஆகியோரும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இதன்போது யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியைச் சேர்ந்த ரத்தினம் சண்முகராசா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரை நேற்றைய தினம் காணவில்லை என உறவினர்கள் தேடியுள்ளனர். இதன்போது அவர் கிணற்றடியில் சடலமாக காணப்பட்டுள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாய பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலாவது தகுதிச் சுற்று போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் அணியை எட்டு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. இத்துடன் நமது top-24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.